எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jeni. Welcome to Jeni's world. இன்றைக்கி நம்ம வெங்காயத்தில் வடை எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். இந்த மான்சூன் சீசன், அதாவது பெங்களூரில் இப்போ நல்ல மழை காலம். இந்த மழை காலத்துக்கு வடை டீ டைமுக்கு ஒரு நல்ல ஸ்நாக்கு. இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வெங்காய வடை இன்றைக்கி எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் ஜெனிஸ் வேர்ல்டை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வெங்காய வடை பண்ணுறதுக்கு நான் ஹாஃப் கேஜி வெங்காயத்தை நல்லா நீள வாக்காக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதை நீங்கள் ஒன்று ஒன்றா அப்படியே உதிர்த்து எடுத்துக்கோங்க. இப்படி உதிரியாக நம்ம எடுத்துக்கிறது நமக்கு வடை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் வடையும் ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வேணும்னு சொன்னால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறோம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ஒன்றரை இன்ச் இஞ்சை நான் நீள வாக்காக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மூணு பச்சை மிளகாவை பொடியை நறுக்கி சேர்த்துக்கலாம். ரெண்டு கீத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஈவனாக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் நீங்கள் ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது நமக்கு இன்னும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுனால கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளிச்சிக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். நம்ம தண்ணி ஊற்றினோடனே சின்னதாக நமக்கு இது உருண்டை பிடிக்க வரும். சின்னதாக அழுத்தாமல் நீங்கள் ஒரு உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இதை நம்ம வடை சுட்டு எடுத்துடலாம்.
எண்ணெய் நல்லா சூடாக இருக்கட்டும். இந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சிருக்கிறோம். ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் லூஸாக இருக்க வேண்டாம். உருண்டை போட்ட உடனே கரண்டி போட்டு அதை வந்து நீங்கள் நகட்டாதீங்க. அப்படியே அந்த இடத்துல இருந்து கொஞ்ச நேரம் வேகட்டும். இல்லைன்னா வெங்காயம் எல்லாமே நமக்கு உடஞ்சிரும். வடையை போட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம கரண்டியை வச்சு அந்த சைட் கொஞ்சம் தள்ளி விடலாம். நீங்கள் வந்து கரண்டியை வச்சு டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த வடை உடஞ்சிரும். அப்படியே நம்ம மாற்றி போடலாம். ரொம்ப நிதானமாக செய்யுங்க. சுவையான வெங்காய வடை ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம வெங்காய வடை எப்படி செய்யலான்னு பார்த்தோம். இந்த வெங்காய வடை நீங்கள் சூடாக சாப்பிடும்போது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்ற நேரத்தில் சூடாக நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. அதே நேரத்தில் லைட்டாக இது எண்ணெய் குடிக்கும், அது நார்மல் தான். நீங்கள் தீயை வந்து ரொம்ப ஹையில் வைக்காமல் மீடியம் ஹையில் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சீக்கிரமாகவே இந்த வடையை சுட்டு எடுத்துடலாம். ஈவினிங் ஸ்நாக்குக்கு ஈஸியான ரொம்பவே சீக்கிரமாக செய்யக்கூடிய இந்த வடையை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.